மக்களே, எங்கும் Mysore malli, எதிலும் Mysore malli, திரும்பிய பக்கம் எல்லாம் நீதானே. அப்படியெல்லாம் இல்லைங்க, மூணே மூணு செடி தான் இருக்குது. நானும் லாஸ்ட் மந்த் வந்து அந்த மழை சீசனில் வந்து கட்டிங்ஸ் போட்டேன். சரி, தொடர்ந்து ஒரு 10 பேராவது கேட்குறாங்க, அவங்களுக்கு கொடுக்கலான்னு. அந்த 10 குச்சியுமே அழுகிருச்சுங்க. மெயின் பிளான்ட்டையாவது காப்பாற்றணும் அப்படின்ட்டு இதுலேருந்து கையே வைக்கக்கூடாது அப்படின்ட்டு இருக்கிறேன். என்னங்க பண்ணுறது, நிறைய பேர் கேட்குறீங்க. ரொம்ப ரேர் வெரைட்டி, ஒரு எலிகண்ட்டான ஒரு ஃப்ளவர். இதோட ஸ்மெல் சாயந்தரமாக தோட்டத்துக்குள்ளே போனால் அடடாடா. அக்கா பாம்பு வரும்னு சொல்கிறாங்களே, உண்மையா? இதுக்காக வரும்னு சொல்ல முடியாது. அடசலாக இருந்து ரொம்ப புதருமாக இருந்ததுன்னா எல்லா இடத்துலையுமே வரத்தாங்க செய்யும். அதுக்காக பயந்துட்டு இந்த சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணாமல் இருக்க முடியுமா? என்ன கலரு, என்ன ஷேப்பு. நாளைக்கு நான் வெளியில் போகிறேன், அதனால் வந்து அழகாக கூர்த்தி வச்சுருக்கேன். Jasmine sambac ராஜாக்கள் காலத்தில் இந்த பூக்கள் இல்லாமல் ஒரு திருமணமோ கோவில் திருவிழாவோ நடக்கவே நடக்காதான். எப்போ எதுலேயோ படித்த ஞாபகம். நான் வந்து சின்ன வயசில் ரெட்டச்சட்டை பின்னி ஸ்கூலுக்கு வச்சுட்டு போயிருக்கேன். உங்களுக்கு அனுபவம் இருக்கா? Happy garden.